விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி விற்பனை வந்துருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தம் புதிய V S T power tiller ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் தினந்தோறும் விவசாய சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக செல்ற வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடலுங்க. பதிமூணு ஹெச்பி வருங்க. V S T Shakti one thirty diesel engine வண்டிங்க. வண்டி கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வாங்கி யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் வெளியே நிப்பாட்டி வச்சதுனால வண்டி கொஞ்சம் சேடான மாதிரி இருக்குது. மற்றபடி வண்டி யூஸ் பண்ணாத வண்டி, கொழு கூட இன்னும் மாட்டியிருக்காது. வண்டி தெளிவாக இருக்குது. ஷோரூம் பீஸ் வண்டிங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜிவில எல்லாம் ஃபுல் செட்டு கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஷோரூமில் என்னென்ன கொடுத்தாங்களோ அந்த ஃபுல் செட்டு அப்படியே வண்டி கூட கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் தாங்க இந்த வண்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. கடலூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்கா அப்படிங்க. இந்த விலையும் நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. V S T power tiller தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். V S T power tiller தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்ககிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, J C B, mini tractor, rotavator, baler, harvester போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனை இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த சேனலோட போர் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துருவோம். நன்றி நண்பர்களே.